Draupadi கைகூப்பி நாராயணா என்று சொன்ன ஒரு வார்த்தைக்காக உரித்தது ஒரு துகில்தான், ஆனால் உரிக்க உரிக்க கோடி துகில்களை இறைவன் கொடுத்தார் என்றால் அந்த ஆண்டவனுடைய பெருமை. ஆண்டாள் திருமண கோலத்தில் உன்னை தவிர வேறு யாரையும் தொடக்கூட மாட்டேன் என்று நின்றதற்காக கருடாழ்வார் மேலே ஏறி வந்து மனிதனாக பிறந்த ஆண்டாளை கூட மனதிலே ஏற்றுக்கொண்டாரே, அந்த ஆண்டவனினுடைய பெருமை. இந்த உலகத்தையே இயக்குகின்ற கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய பக்தனாக இருக்கிற அர்ஜுனனுக்காக அவன் ஏறி நிற்கிற தேரிலே தேரோட்டியாக வந்தார் என்றால் அந்த ஆண்டவனினுடைய பெருமை. இதையெல்லாம் விட ஒரு பெரிய அற்புதமாக ஒன்று சொல்லணுங்க. நீங்க சொன்னீங்களே, விறன்மிண்ட நாயனார் பேசுறாரு, யார் இது வணங்காம போறது? சுந்தரர். அப்ப இவன் சைவத்திற்கு புறகுன்னு சொன்னப்ப பக்கத்துல ஒருத்தர் சொல்றாரு, ஏன்பா சுந்தரரு சிவபெருமானுக்கே ரொம்ப க்ளோஸு, அப்ப சிவபெருமானும் சைவத்துக்கு புறகுன்னு சொல்லுகிற போது யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு தலைமை இல்லைன்னா கட்சியே இல்லைங்கிற நிலைமை வருகிற போது நானே இல்லை என்றாலும் கூட சைவம் இருக்கும் என்று தன் அடியாருக்கு சொல்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார் என்றால், தன்னை விடவும் தன் அடியாரை உயர்த்திய ஆண்டவன் பெரியவன் என்றால் அதை விட பெருமை பக்தி இலக்கியங்களில் எதுவும் இல்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன்.